வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கோட்டா தோரியா காட்டன் சாரி தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது ஒரு அழகான கோட்டா தோரியா காட்டன் சாரி, மிக்சட் காட்டன் சாரி. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது. இந்த சாரியில ஒரு 4-5 கலர் தான் இருக்கு. நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல இருக்க கலருக்கு மேட்சிங் ஆட்டு ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸும் கொடுத்துருவாங்க. அழகான ஒரு சின்ன எம்ப்ராய்டரி, அதாவது எம்ப்ராய்டரி எப்படி இருக்குன்னா கிராஸ் ஸ்டிச்ல எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க. இந்த துணியை கையில எடுத்து பார்த்தீங்கன்னா அது இருக்கிறதே தெரியாது. அவ்வளோ ஒரு இந்த ஃபெதர் டச்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு சாஃப்டான ஒரு சாரீ தான். இந்த சாரீ நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், ஆனால் மிஷின் வாஷ் பண்ண முடியாது. ஏன்னா அது எம்ப்ராய்டரி போட்டிருக்கிறதுனால. நீங்க ஹேண்ட்ல வாஷ் பண்ணி யூஸ் பண்ணீங்கன்னா இந்த சாரீ ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். இது கலர் போகாது, எதுவுமே ஆகாது, ஃபேட் ஆகாது. இதுல மேக்சிமம் லைட் கலர் சாரீஸ் தான் அதிகமா வரும். நீங்க ஒரே கலர் சாரீ இருக்கும், ஆனா அதுக்கு பிளவுஸ் வந்து அதுல இருக்கிற அந்த எம்ப்ராய்டரிக்கு மேட்ச் ஆகிட்டு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எது வேணுமோ, அதாவது இப்ப எல்லோ கிரீன் பிங்க் இருக்குன்னா எல்லோ கிரீன் பிங்க் 3 கலர்லயும் ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு பிளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் சாரீ நீங்க வாங்கிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 1199 ப்ளஸ் ஷிப்பிங்ல வரும். நீங்க ஆர்டர் போட்டு 7 நாள்ல சாரீ உங்க கைக்கு வரும். சாரீ உங்க கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரியில வந்து நார்மல் வாஷ் நான் சொன்னேன், அது ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இதுக்கு வந்து ட்ரை கிளீன்லாம் பண்ண தேவை கிடையாது. நீங்க கையில வாஷ் பண்ணிட்டு அதை அலசி காய வச்சாலே போதும். இதுக்கு ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் சாரீ ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.